Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் கணானாந்த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிं கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ரண்வன்னோதிபிः சேதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் பிரம்மாதிभ्यो பிரம்மவித்யா சம்பிரதாயகர்த்ருभ्यो வம்சர்ஷभ्यो महद्भ्यो நமோ குருभ्यः. சர்வோபப்ளவரஹிதப்ரஜானகணப்ரத்யகர்த்தோ பிரம்மாஹமஸ்மி சோஹமஸ்மி பிரம்மாஹமஸ்மி. ஓம் பிரபன்னபாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. அனைத்து Sai Tv நேயர்களுக்கும் என்னுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களும் பிரார்த்தனைகளையும் உறுதியாக்குகின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் ஸ்ரீ யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான லக்ஷ்மி கட்டாட்சங்களும் கிடைத்து தேவியினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களும் அருளும் கிடைத்து நாம் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை தொடங்குகின்றேன். ஸ்ரீமத் பகவத்கீதா இரண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி எட்டாவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச யதா சம்ஹரதே சாயம் கூர்மோங்கானீவ சர்வசஹ இந்திரியாணீந்திரியார்த்தேப்யஹ தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. பகவான் கிருஷ்ணன் சாங்கிய யோகம் என்கின்ற இந்த அத்தியாயத்தில் அவர் சொல்ல வந்த விஷயங்களை நான்கு விதமாக பிரித்து கொண்டு சொல்லிக் கொண்டு வருகிறார். முதல்ல நம்ம பார்க்கிறச்சையே குரு உபசதனம் அப்படிங்கிறத பார்த்தோம். அதாவது அர்ஜுனன் வந்து தான் சிஷ்யனாக வடிவெடுத்து தன்னை இந்த ஞானத்திற்கு தகுதி உடையவனாக மாற்றுவதற்காக சரணாகதி பண்றார். அது முதல்ல. அதற்கப்புறம் எடுத்த உடனே பகவான் கிருஷ்ணர் என்ன பண்ணினார்னா, இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த வித்யா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது கேடில் விழிச்செல்வம் ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை அப்படின்னு சொல்லி வள்ளுவன் சொன்ன மாதிரியே இந்த உலகத்தில் வந்து உயர்ந்த அறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆத்ம தத்துவத்தை முதல்ல எடுத்த உடனே புகுத்துகிறார். அந்த சுச்சுவேஷன் எல்லாம் அவர் பார்க்கலை. ஏன்னா எந்த சுச்சுவேஷனுக்கும் இந்த ஞானமானது உபயோககரமாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த பெரியவாளுக்கு தான் தெரியும். ஏன்னா இந்த ஆத்ம ஞானம் இருக்கிறதோ இல்லையோ, இந்த ஆத்ம ஞானம் வந்து ஒவ்வொரு க்ஷணமும் நமக்கு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் உபனிஷத்துக்கள் சொல்லுகின்றன. அந்த ஆத்ம ஞானம் அப்படிங்கிறது அப்படியே பிரம்ம ஞானமாக மாறிடும் அப்படிங்கிறார். அப்போது ஒருவருடைய பிறந்த நாள் முதற்கொண்டு வாழ்நாள் முழுவதுமே, அதாவது கடைசியில் இறக்கும் தருவாய் வரைக்குமே, அது பரியந்தமே அந்த ஆத்ம ஞானத்தோடையே வாழ்க்கை நடக்கணும்னு பெரியவாள்லாம் வந்து நமக்கு எவ்வளோ சிறந்த நூல்களை எல்லாம் வகுத்து கொடுத்துருக்கின்றார்கள். அதில் ஒரு மனுஷன் வந்து பிறக்கறச்சையே அவனுக்கு அந்த ஆத்ம ஞானத்திற்குண்டான சூழ்நிலையெல்லாம் உருவாக்கி கொடுக்க வேண்டிய கடமை பெரியவாளுக்கெல்லாம் இருக்கு. அவருடைய அந்த தோப்பனாருக்கும் பெற்றோருக்கும் மற்றோருக்கும் உற்றாருக்குமே அந்த ஒரு டியூட்டி இருக்கிறது. ஆத்ம ஞானம் இல்லாமல் வந்து லைஃப்பை வந்து நினச்சி பார்க்கறது வந்து ஒரு விலங்குக்கு சமம் அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் ஒரு இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிடும். அவெல்லாம் வந்து அந்த மேன்மையை நோக்கி நகர முடியாது. ஆன்மீகம்னு சொன்னாலே அது வந்து ஆத்மாவை சார்ந்தது அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்கிறது. தன்னுடைய சுய முன்னேற்றம், அந்த தன்னுடைய சுய முன்னேற்றத்தில் தான் அத்தனை பேருடைய சுய முன்னேற்றமும் அதில் இருக்கிறது. இந்த நான் வந்து உலகத்திற்காக வேலை செய்கிறேன், என்னுடைய சுயநலத்தை தியாகம் செய்து செய்கிறேன்னு யாராவது சொன்னால் ஆத்ம ஞானம் இருக்கிறதா இல்லையான்னு பார்க்கணும். ஆத்ம ஞானம் இல்லாத வரைக்கும் அந்த சுயநலத்தை விட்டு ஒதுக்க முடியாது. எங்கனாவது கொஞ்சமாக அந்த சுயநலம் வந்து எட்டி பார்த்துடும். அதனால தான் ஆத்ம ஞானம் அப்படிங்கிறத வந்து முதல்ல கொடுத்துட்டார். அதுதான் ஃபவுண்டேஷன். ஹோல் பகவத்கீதைக்குமே அதுதான் ஃபவுண்டேஷன். அதனால தான் பகவத்கீதை எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு நான் சொல்கிறச்ச இரண்டாவது அத்தியாயம் பதினோராவது ஸ்லோகத்தில் தான் பகவான் வந்து ஆரம்பிக்கிறார். அதாவது பகவான் வந்து எடுக்கும்போதே அந்த ஒரே ஸ்லோகத்திலேயே விஷயத்தை முழுவதுமே சொல்லிட்டார். அசோச்யானன்வசோச்சஸ்துவம் பிரக்ஞாவாதாம்ச்ச பாஷசே கதாசூனகதாசோம்ச்ச நானுசோச்சந்தி பண்டிதாஹ. எப்பா, இந்த வாழ்க்கையில் பிறந்து எதற்கும் கவலைப்படாமல் தர்மத்தில் தன்னை நிலைநிறுத்தி வாழ்வதே வாழ்க்கைன்னு அதில் ஒரு சென்டென்ஸ் வந்துடுறது. அதே போல் ஞானிகளை மாதிரி பேசுறது மட்டும் முக்கியம் இல்லை, ஞானத்தை வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிட்டு அதை வந்து அசிமுலேஷன் பண்ணியிருக்கணுங்கிற அந்த சமாச்சாரத்தையும் சொல்லிடுறார்.
சுவாமிகளே, இந்த காலத்தில் வந்து ஞானத்திற்கு எங்கே மதிப்பு இருக்கிறது அப்படின்னாக்கா, மதிப்பு வெளியில் தேட வேண்டாம். நம்ம மதிப்பு வந்து எதற்கு கொடுக்கப்படுகிறதுன்னு கேட்டால் எல்லாம் ஐ கேச்சிங்கான சமாச்சாரத்திற்கு தான் மதிப்பு கொடுக்கப்படுகிறது. எல்லாமே பெரிஷபிள், எல்லாமே வந்து ஒரு காலத்துல இருந்து இன்னொரு காலத்தில் இல்லாமல் போயிடும். இந்த ஒரு காலத்திலிருந்து இன்னொரு காலம் வரைக்கும் கூட காத்துக்கிட்டு இருக்கிறது இல்லை. இப்போ ஒரு மொபைல் வந்து ஒரு நாள் லான்ச் பண்ணுவா, அடுத்த நாளே இன்னொரு வெர்ஷனை லான்ச் பண்ணிடுவா. அது அப்டேட்டை வந்து அது அதை வாங்கலைன்னா அப்டேஷன் பண்ணாத மாதிரி ஆகிடும் நமக்கு. அதனால் இந்த வாழ்க்கைங்கிறது வந்து இந்த புற உலகத்தை சார்ந்த வாழ்க்கை இருக்கப்படாது, அக உலகத்தை சார்ந்த வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அதன் பிறகு பிற உலகத்தில் இருக்கக்கூடிய பொருள்களை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் உலக பொருள்களை வந்து நமக்கு எஜமானனாக மாற்றிவிட்டு நம்ம அதுக்கு வந்து சாஸ்வதமான அடிமைகளாக தொடர்ந்தோம்னு வச்சுக்கிடுங்களேன், அந்த வாழ்க்கையை வந்து நரகத்தில் இருக்கிற வாழ்க்கையே மேலோ அப்படின்னு தோணிடும். அந்த மாதிரி வாழ்க்கை ஆயிடும். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருள்களுக்கிட்ட எந்த ஒரு பொருள்களிடத்திலும் நம்ம எதிர்பார்க்கிற நிரந்தர நிம்மதி கிடையாது, நிரந்தர அமைதி கிடையாது. நான் சொல்றதை நல்லா கவனிச்சு கொடுங்க. நிரந்தர சந்தோஷமோ நிரந்தர அமைதியோ அல்லது நிரந்தர திருப்தியோ உலகப் பொருள்களின் மூலமாக கிடைக்காது. ஆத்ம ஞானத்தின் மூலமாகத்தான் கிடைக்கும் அது. அதனால எடுத்த உடனே பகவான் ஆத்ம ஞானத்தை கொடுத்தார். பதினோராவது ஸ்லோகத்திலிருந்து முப்பதாவது ஸ்லோகம் வரைக்கும் அதுதான் சமாச்சாரம். அதற்கு பிறகு என்ன கொடுத்தாருன்னு கேட்டா, இந்த உலக பொருள்களுக்கும் நமக்கும் இடையில ஒரு பெரிய சம்பந்தம் இருக்கிறது. அதுதான் கர்மா என்பது. அந்த கர்மம் என்றால் என்ன அப்படிங்கிறத கர்ம வித்யா அப்படின்னு சொல்லி அந்த கர்ம யோகத்தை எப்படி ஏணியாக மாற்றுவது. ஏன்னா கர்ம யோகம் அப்படிங்கிறது வந்து கத்தி மாதிரின்னு சொல்லுவா பெரியவாள்லாம். ஏன்னா கர்மம் அப்படிங்கிறது எந்த கர்மம் பண்ணினாலும் அதில் ஒரு பலன் கிடைச்சிடும். கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக பண்ணலையோ அப்படியே படுகொழியிலே தள்ளிவிடும். அதுதான் கர்மத்தினுடைய இயல்பு. இதை வந்து நம்ம பெரியவாள்லாம் வந்து ரொம்ப தீர்க்கமாக ஆலோசனை பண்ணி நமக்கு கொடுத்துருக்கா. அது கர்மம் அப்படிங்கிறத எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, முதல்ல அது சூக்ஷ்மமானதுன்னு புரிந்து கொள்ளணும், அது வெளியில் இல்லைன்னு புரிந்து கொள்ளணும் அப்படின்னு ஆரம்பித்து கர்ம வித்யாவெல்லாம் கொடுத்துட்டு, அப்போ இந்த பிரம்ம வித்யா, அதாவது ஆத்ம வித்யா, கர்ம வித்யா, இந்த இரண்டையும் இணைச்சி ஒருவர் புரிந்து கொண்டால் அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத தான் இந்த ஐம்பத்தி ஐந்தாவது ஸ்லோகத்திலிருந்து நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கார்.
அதில் வந்து நிறைய அவர் சொல்லிக்கிட்டு வரச்சியே ஞானியினுடைய உள் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லுவார் இல்லையா, இன்னர் அண்டர்ஸ்டாண்டிங். நம்ம மனசுக்குள்ள நம்ம நம்மை பற்றி எப்படி புரிந்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தானே வாழ்க்கையே ஆரம்பிக்கிறது. அதை நிறைய பேர் யோசனை பண்ணுறதே இல்லை. நம்ம மனசில் நம்ம பற்றி என்ன நினைக்கின்றோம் அதே போல் நம்முடைய சரீரம் மனம் புத்தியோடு எப்படி நம்ம விவகாரம் பண்ணுறோம், இதுதான் முதல் படி. அப்படி பார்க்கும் பொழுது இதுவரைக்கும் சொன்ன ஞானியினுடைய அந்த விளக்கங்கள்லாம் பாருங்களேன், அவர் வந்து தன்னில் தானே நிலை பெற்று இன்பமாக இருப்பார் அப்படின்னு சொன்னார். பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன் ஏவாத்மனா துஷ்டா ஸ்தித பிரஜ்ஞஸ்ததோச்யதே. அவர் தனக்குள்ள இருக்கக்கூடிய ஆசா பாசங்கள் விருத்திகளோடெல்லாம் காம்ப்ளிகேஷனாக இருக்க மாட்டார். நம்ம குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணும்போதே இந்த குறிக்கோளுக்கும் அடுத்த குறிக்கோளுக்கும் வந்து கான்ட்ரடிக்ஷனாக தான் ஃபிக்ஸ் பண்ணுவோம். கிரிக்கெட்டு வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லி கிரிக்கெட்டில் வந்து நான் பெருசாக சாதிக்கணும்னு சொல்லி ஒரு குறிக்கோள். இன்னொரு குறிக்கோள் என்னன்னு கேட்டால் நான் நல்லா படித்து பிஹெச்டி பண்ணணும்னு ஒரு குறிக்கோள். இது ரெண்டும் எப்படி நடக்கும் ஏன்னு கேட்டால் நம்முடைய சரீரங்களும் மனசும் ஒரு இடத்துல தான் வந்து நம்மால் ஈடுபடுத்தி அதில் நம்ம வந்து கரை காண முடியும். இல்லை நான் இதையும் பண்ணுவேன் அதையும் பண்ணுவேன்னா ஜாக்கிரதையாக இருப்பா. ஏன்னா கண்கள் ஒரு சமயத்தில் வந்து ஒரு விஷயத்தை தான் பார்க்க முடியும், காது ஒரு சமயத்தில் ஒரு விஷயத்தை தான் கேட்க முடியும். இப்படி கண் காது வாய் மூக்கு நாக்கு இதெல்லாம் இருந்தாலும் கூட மனசுங்கிறது ஏதோ ஒரு இந்திரியத்தோடு தான் ஒரு சமயத்தில் இருக்க முடியும். அந்த மனசு ஒரு குறிக்கோளில் இருந்து இந்த ஐந்து இந்திரியங்களையும் ஒரு இடத்துல குவிக்கும் பொழுது தான் நமக்கு அந்த ஒரு விஷயத்திலேயோ ஒரு ஃபீல்டுலேயோ நம்மளால் நிபு நிபுணத்துவத்தை அடைய முடியும். அப்படி இல்லாமல் நான் இதையும் பண்ணுவேன் அதையும் பண்ணுவேன்னு சொல்லி இரண்டையும் வந்து இந்த இரண்டு மட்டும் இல்லை நிறைய வச்சுக்கிடுறோம் நமக்கு எல்லாத்தையும் அடையணும்னு. இதுக்கு நடுவில் யாராவது வந்து உலக புகழ் அடைஞ்சுட்டான்னா அவன் என்ன பண்ணினானோன்னு சொல்லி அதையும் சேர்த்து குழப்பிக்கிட்டு இப்படியெல்லாம் இல்லாமல் ஏகாகிரத சித்தையோட உள்ளுக்குள் முதல்ல காம்ப்ளிகேஷன் இல்லாமல் இருப்பவர் ஞானி அப்படின்னு சொல்லி முதல்ல அந்த இன்னர் லைஃப், ஞானியினுடைய இன்னர் அண்டர்ஸ்டாண்டிங் அபவுட் ஹிம்செல்ஃப் அப்படிங்குவார். தன்னை பற்றி தனக்கு இருக்கக்கூடிய அறிவும் அனுபவமும் என்கின்ற அந்த முறையில் பேசினார். அதற்கு பிறகு ஞானி உள்ளுக்குள் அமைதியாக இருப்பவர் வெளியில் இருக்கிற உலகத்தோட தொடர்பு வைக்கிறச்ச எப்படி இருக்க போகிறார் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து இந்த ஐம்பத்தி எட்டாவது ஸ்லோகத்திலிருந்து ஆரம்பித்து சொல்றார். முதல்ல அவர் ஆமை தன்னுடைய அவயவங்களை வந்து உள்ளே இழுத்து கொள்ளுவது போன்று அவர் உள்ளே இழுத்து கொள்ளுவார் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
இதனுடைய அர்த்தத்தை வந்து ஏற்கனவே கொஞ்சம் பார்த்துருக்கோம் நம்ம. அப்போ ஆமை வந்து ஆபத்து வரக்கூடிய காலகட்டங்களில் தன்னுடைய அவயவங்களை வந்து உள்ளே இழுத்து கொள்ளுகிறது இல்லையா? ஆனால் ஞானி இந்த உலக விஷயத்தில் சிற்றின்பத்தை நோக்கி இட்டு செல்லுகின்ற, அதே போல பேரின்பத்தை கொடுக்கக்கூடிய இந்த இரண்டும் இருக்கிறதுன்னு சொல்லி யமதர்மன் நச்சிகேதனுக்கு சொன்னதாக நம்ம கட்டோபனிஷத்துல படிக்கிறோம். இந்த நச்சிகேதன் அப்படிங்கிறது ஒரு இளம் வயது பாலகன். அவர் தன்னுடைய தோப்பனார் வந்து ஒரு விஸ்வஜித் யாகம் பண்றது. அந்த காலத்திலலாம் யாகம் பண்றது தானே வழக்கம். யாகம் அப்படின்னு சொன்னாலே யக்ஞஹா, யக்ஞம்னு சொன்னாலே வந்து தேவதைகளுடைய நம்மளுடைய கனெக்ஷன். இப்போ இந்த காலத்தில் வந்து நான் அக்னியில் போடுறதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுறது அப்படின்னா அப்போ வாயில் போடுறது எங்கே போகிறது? இல்லை, அது எனக்கு எனர்ஜியாக மாறுறது. எப்படி தெரியறது? அடுத்தவன் சாப்பிட்றது எனர்ஜியாக மாறுறதுன்னு நமக்கு தெரியறதா என்ன? அது அவளுக்கு தான் தெரியும் இல்லையா? அந்த மாதிரி யார் ஹோமம் பண்ணினானோ, யார் வந்து ஹவிஸை கொடுக்கின்றானோ அவனுடைய வாழ்க்கையில் அவன்தான் அனுபவிப்பான். யஜ்ஞம் பண்ணி பாருங்கோ, அப்போ தான் தெரியும். நம்ம பண்ணி பார்த்தா தானே நமக்கு தெரியும் அதனுடைய விசேஷங்கள், அதனுடைய பிரயோஜனங்கள்லாம் என்னன்னு. வெளியில இருந்துட்டு நம்ம கமெண்ட்டை மட்டும் பண்ணிட்டு இருந்தால் அதனுடைய உள்ள அர்த்தங்கள்லாம் நமக்கு தெரியாது. அந்த நச்சிகேதஸ் தன்னுடைய தோப்பனார் வந்து யாகம் பண்ணுறச்ச தானம் கொடுக்க வேண்டிய அந்த ஒரு சூழ்நிலை வரும் பொழுது பழைய பசுமாடுகளை எல்லாம், அதாவது கறவை முடித்த பசுமாடுகள் எல்லாம் கொடுக்கிறார். அப்போ அந்த சின்ன வயசு அந்த சிறுவனுக்கு தோப்பனார் வந்து ஏதோ ராங்காக பண்ணுறார் அப்படிங்கிறத மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு அதை எப்படியோ நம்ம ஸ்டாப் பண்ணிடணும்னு சொல்லி என்ன யாருக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி முன்னாடி போய் போய் நின்று கேட்குறான். முதல் தடவை கேட்டுட்டான், இரண்டாவது தடவை கேட்டுட்டான், மூணாவது தடவை கேட்ட உடனே இவர் ஒரேடியாக கற்று கத்துன்னு கத்திட்டார், உன்னை யமனுக்கு பிடிச்சி கொடுக்குறேன்ட்டார். அவ்வளவுதான். ஏன்னா அவன் நின்ன இடம் எது? தானம் எந்த பொருள் கொடுக்கப்படுகிறதோ அந்த பொருள் நிற்க வேண்டிய இடத்துல அந்த பாலகன் நிற்க, இவர் தானம் கொடுக்க வேண்டிய இடத்துல நின்று கொண்டு ஆயிரம் ஆயிரம் வந்து சாஸ்திரிகள்லாம் இருக்காங்க சொல்லிட்டார், தார வார்த்தாச்சு. அதனால் எப்படியோ வந்து யமலோகம் யமனுக்கு அனுப்பி வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதனால் யமலோகத்திற்கு அனுப்பி வைக்க அங்கே போனால் யம தர்மன் இல்லை, இவரா சரீரத்தோட போகிறார். இதெல்லாம் கதை தான். இதை வந்து எப்படி சாத்தியம்? இப்போ வந்து சந்திரயான் போய் சேர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோமே, அந்த பாலகனை எப்படி வந்து யமலோகத்துக்கு அனுப்பி வச்சிருப்பா? இதெல்லாம் வந்து இப்போ கேள்வி கிடையாது. கதை அப்படிங்கிறது ஏதோ ஒரு மெசேஜை சொல்லுவதற்காக சொல்லப்படுகிறதுன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம மேற்கொண்டு தொடருவோம். அப்போது இந்த யம தர்மனுடைய தர்பாரில் வந்து இருக்கக்கூடிய அந்த துவார பாலகர்கள் வந்து இவரை நிறுத்திவிட்டார், செக்யூரிட்டி.
இல்லைப்பா you are not பர்மிட்டட்னு நிறுத்தி வச்சுட்டு யமதர்மன் எங்கே போயிருக்காருன்னா அவர் ரவுண்ட்ஸ் போயிருக்காருன்ட்டான். மூன்று நாட்கள், அதாவது மூன்று நாட்கள் அப்படிங்கிறது யம தர்ம லோகத்தினுடைய மூன்று நாட்கள், மூன்று இரவுகள் வந்து அந்த சிறுவன் வந்து வெளியிலேயே உட்கார வேண்டிய ஒரு கட்டாயம். மூன்று நாட்கள் கழித்து யமதர்மன் வரப்போ அவனுடைய மந்திரிகள்லாம் போய் சொல்லுகின்றார், ஏதோ ஒரு பிரம்மச்சாரி வந்திருக்கான் போல தெரியறது, மூன்று நாட்களாக வெளியில் உட்காந்துருக்கிறான், பார்த்தா இந்த அனுஷ்டானங்கள்லாம் பண்ணுறவன் மாதிரி தெரியறது, அது வந்து அக்னி மாதிரி ஒரு பிராமணன் அப்படிங்கிறவன், அவனை போய் நீ ஏதாவது ஒரு ஒரு சாந்தி பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணிட்டு வா, அதுக்கப்புறம் நம்ம எதற்கு வந்திருக்கான்னு கேட்போன்னு சொல்லி சொல்ல, அப்போ வந்து யமதர்மன் வந்து சொல்கிறார், அப்பா நீ யாருன்னு தெரியாது, நீ எதற்காக வந்திருக்கேன்னு தெரியாது, ஆனால் மூன்று நாட்கள் நீ என்னால் வந்து வெயிட் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்துடுத்து, அதனால் மூன்று வரங்கள் உனக்கு கொடுக்குறேன் கேள் அப்படின்னு சொல்ல, முதல் வரமாக என்ன கேட்குறாருன்னா, மூன்று நாட்கள் நான் இங்கே தங்கிட்டேன், பூலோகத்தில் வந்து இங்கே மூன்று நாட்கள்ங்கிறது எத்தனை நாட்கள்னு எனக்கு தெரியல, வருடக்கணக்கான காலங்கள் ஓடி போயிருக்கலாம், நான் மீண்டும் திரும்பி போகும் பொழுது என்னுடைய தோப்பனார் என்ன ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஸ்வீகாரம் பண்ணிக்கிடணும்னு சொல்லி ரொம்ப சாதுரியமாக கேட்குறார். அதில் நிறைய விஷயங்களை உள்ளடக்கிட்டார். யமன் கிட்ட போனவன் திரும்பி வர முடியாதோன்னு. ஆனால் இந்த சிறுவன் இவர் என்ன பண்ணினார், இந்த பாலகன் அதுக்கு அஷூரன்ஸ் வாங்கிட்டார். அவர் வந்து திரும்பி போகிற வரைக்கும் தன்னுடைய தகப்பனாரும் வந்து வாழணும் அப்படின்னு அவர் உயிரோட இருக்கணும் அப்படிங்கிறதும் வந்து ஒரு இதாக வரமாக வாங்கிட்டார். பிறகு என்ன அப்படின்னு கேட்டால், இங்கே வந்துட்டு போனால் சௌபாகியத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதையும் சேர்த்தே வாங்கி, இரண்டாவது வந்து சொர்க்கத்துக்கு போக வேண்டிய அந்த சமாச்சாரங்களை சொல்லுங்கன்னு சொல்லி அதற்கு நச்சிகேதஸ் அக்னின்னு ஒரு வித்யாவை கொடுக்கிறார் யமதர்மன். மூன்றாவதாக இது அத்தனைக்கும் சிருஷ்டிக்கும் காரணமாக விளங்கக்கூடிய மேலான பரம்பொருளை பற்றி சொல்லுங்கன்னு சொன்ன உடனே யமதர்மன் அப்படியே தயங்குகிறார். அப்படியே தயங்கிட்டு சொல்கிறார், தம்பி நீ சின்ன பையனாக இருக்க, உனக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்குறேன், இந்த உலகத்தில் வந்து எது எதெல்லாம் கஷ்டமானதோ அத்தனையும் நீ எடுத்துக்கொடு. அது மட்டும் இல்லை, இங்கிருந்து என்னுடைய லோக்கத்திலிருந்து வந்து என்னென்ன வேணுமோ அதையும் நீ எடுத்துக்கிடு. உனக்கு எவ்வளோ லேண்டு வேணுமோ கொடுக்குறேன், எவ்வளோ மணி வேணுமோ கொடுக்குறேன், எவ்வளோ ஆஸ்தி வேணுமோ கொடுக்குறேன்னு சொல்லி ஆசை காமிக்க, அதுக்கெல்லாம் மசியாத இந்த சிறுவன், எனக்கு அந்த பரம்பொருளை பற்றி தான் தெரியும், நான் அந்த பரம்பொருளை பற்றி பேசணும்னு நீங்கள் ஆகிற ஷாக்கை பார்த்தாலே தெரியுறது அது எவ்வளோ பெரிய சமாச்சாரம். நீங்கள் இவ்வளோ ஆசையை காமிச்சு இத்தனை உலக பொருள்களை காமிக்கிறச்சியே, இதை காட்டிலும் அது எவ்வளோ உயர்ந்ததுன்னு எனக்கு தெரிஞ்செடுத்துன்னு சொல்லி கேட்க, அப்போ சொல்லுகிறார் யமன், ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கிறச்ச இரண்டு விஷயங்கள் அவன் முன்னாடி வந்து நிற்கிறதாம்.
ஸ்ரேயஷ்ச பிரேயஷ்ச உபயம் மனுஷ்யம் ஏதாஹா அப்படிங்கிற ஸ்ரேயஸ் என்பதும் பிரேயஸ் என்பதுமாக இந்த இரண்டு விஷயங்களும் ஒவ்வொரு ஜீவனையும் அணுகுகிறது. குழந்தை பிறக்கிறச்சியே ஸ்ரேயஸும் வருது. ஸ்ரேயஸ் அப்படின்னா என்ன? மேலான விஷயங்களை நம்மை உணரச் செய்யக்கூடிய ஒரு விஷயம், ஒரு பாதை அப்படின்னு வச்சு விடலாம். அப்புறம் பிரேயஸ் என்றால் என்ன? உலக இன்பங்களை தரக்கூடிய வரமாக கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி. இந்த இரண்டும் வந்து நிற்கிறது. இதை செலக்ட் பண்ணுறது யார் அப்படின்னா மந்த புத்தியும் குறை அறிவு கொண்டவனும் எதை செலக்ட் பண்ணுறார் அப்படின்னா பிரேயசத்தை தான் செலக்ட் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு வந்து இந்த உலகத்தில் இருக்கிற இன்பம் தான் இன்பமாக தெரியும். ஆனால் ஸ்ரேயஸை யார் செலக்ட் பண்ணுவான்னு கேட்டால், இந்த உலகத்தில் பிறந்து இந்த உலகத்தை தன்னுடைய உய்வுக்காகவும் தன்னுடைய சரீரம் மனம் புத்திகளை பக்குவப்படுத்துவதற்காக இதை பயன்படுத்துபவன் ஸ்ரேயஸை தேர்ந்தெடுப்பான். அதைத்தான் இங்கே சொல்றார். எப்படி ஆமை தன்னுடைய அவயவங்களை குறுக்கி கொள்ளுகிறதோ அப்படின்னா அப்படியே கண் காது மூக்குகளை எல்லாம் கட்டி வச்சுக்கிடுறது இல்லை. இந்த உலகில் சிற்றின்பத்தை நோக்கி போகாம பேரின்பத்தை நோக்கி ஸ்ரேயஸை நோக்கி செல்லுகின்ற வகையில் தன்னுடைய இந்திரியங்களை ட்ரெயின் பண்ணிடுவார்னு அர்த்தம். அதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். அடுத்த ஸ்லோகத்தை பார்ப்போம். விஷயா வினிவர்த்தந்தே நிராஹாரஸ்ய தேஹினஹ ரசவர்ஜம் ரசோப்யஸ்ய பரம் திருஷ்ட்வா நிவர்த்ததே. இந்த யோகி கடந்த ஸ்லோகத்தில் வந்து அவர் பிசிக்கலாக இந்த உலக சமாச்சாரங்களை எல்லாம் வந்து ஒதுக்கிட்டு நல்ல வாழ்க்கையை வந்து தரமான வாழ்க்கையை வந்து வாழுகிறார்னு பார்த்தோம். இப்போ அவர் என்ன சொல்லுகிறார்னு கேட்டால், அவர் வெளியில் மட்டும் ஒதுக்கிறதில்லை, உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த பற்றையும் நீக்கிடுவார் அப்படின்னு சொல்றார். ஏன்னா யார் ஒருவனுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பற்று நீங்குகிறதோ பாருங்களேன், நிராகாரஸ்ய தேகினஹ விஷயாக வினிவர்த்தந்தே ரசவர்ஜம் ரசஹ அப்பி அஸ்ய பரம் திருஷ்டுவா நிவர்த்தந்தே. உலக பொருள்களை வந்து விட்டுட்டு ஒதுக்கிட்டு நம்மளால் இருக்க முடியும்னா முடியும். ஆன்மீக வாழ்க்கைக்காக அது முடியும். ஆன்மீக வாழ்க்கைக்காக மட்டுமே கூட இல்லை, இது வந்து வைராக்கியத்தினுடைய பல்வேறு பரிணாமங்கள் இருக்கிறது நம்ம லைஃப்பில். எப்படின்னு கேட்டால், ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் ஒரு வருஷம் ட்ரெயின் பண்ணுறார். எதுக்கு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒலிம்பிக் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஏதோ அத்லெட். அப்போ அவர் வந்து அனாவசியமாக சாப்பிட்றது கிடையாது, அனாவசியமாக டிவி பார்க்கறது கிடையாது, அனாவசியமாக ஃபோன் பேசுகிறது கிடையாது, சம்டைம்ஸ் மொபைலையே வந்து தொடுறது கிடையாது. இதெல்லாம் வந்து அந்த நேரத்தில் டிசிப்ளினாக பண்ணுறாளோ இல்லையோ, அப்பயே அவர்கள்லாம் வந்து யோகிகள் தான்.
அப்போது ஒரு டார்கெட்டுக்காக இந்த கட்டுப்பாடுகள்லாம் வச்சிருக்கிறதுனால அவர்கள் வந்து யோகி மாதிரின்னு சொல்லலாமே ஒழிய அதில் இருக்கக்கூடிய அந்த பற்றில் நீங்கியவர்கள் கிடையாது. அதைத்தான் சொல்லுகிறார், யோகி என்பதற்கும் மேலானவன் ஞானி என்பது. யோகி என்பவர் கடந்த ஸ்லோகத்தில் சொன்னார் இல்லையோ, ஆமை போன்று தன்னை அவயவத்தை குறுக்கிக் கொள்ளுவார் அப்படின்னு சொல்லி, அது வந்து யோக நிலை. அதே போன்று ஞானி உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பற்றையும் நீக்கியிருப்பார் அப்படின்னு சொல்லி அந்த ஞான நிலையை இன்னும் கொஞ்சம் ஸ்லாகிக்கின்றார். இதை நம்ம தொடர்ந்து அடுத்த தொகுப்புகளிலும் நாளை பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருளாலும் அம்பிகையினுடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான லட்சுமி கட்டாட்சங்களும் கிடைத்து அத்தனை பேருமே சௌபாகியத்துடன் கூடிய ஜீவர்களாக வாழ வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமः. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரிஹி ஓம்.
Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.